புதிய நாளிலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலும் கர்த்தர் நமக்கு கொடுக்கிறதான வார்த்தை யோபு 5வது அதிகாரம் 9வது வசனம். ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் அவர் செய்கிறார். ஹல்லேலூயா. இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்க பிரியமானவர்களே, உங்களோடு பரிசுத்த ஆவியானவர் அந்த வசனத்தின் மூலமாக இடைப்பட்டு கொண்டிருக்கிறார். உங்களுக்கு எல்லா சூழ்நிலையும் எதிராக இருக்கிறதா? கடினமான பாதை வழியாய் நீங்கள் உங்கள் வாழ்க்கையில கடந்து போய் கொண்டிருக்கீங்களா? நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்முடைய வாழ்க்கையில இயற்கைக்கு அப்பாற்பட்ட காரியங்களை அவர் செய்வார். ஒரு நன்மை நடக்கும்படியான சூழ்நிலை இல்லாமல் இருந்தாலும் நிச்சயமாய் ஆண்டவர் அப்படிப்பட்ட நிலையிலும் அற்புதங்களை செய்வார். அதை நம்மால புரிந்து கொள்ளவே முடியாது. என்றால் அவ்வளவு அதிசயமாய் அவர் செய்து நிறைவேற்றுவார். அவருடைய அதிசயங்களுக்கு முடிவே இல்லை. உங்க வாழ்க்கையில தேவன் அப்படிப்பட்ட அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்து உங்களை ஆசீர்வதிப்பார்.